நாமும் இப்ப இருக்கிறது பாத்தீங்கன்னா ராக் பீச் பாண்டிச்சேரியில இருக்கிறது. ஏன் இங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புயல் ஃபெஞ்சல் ஆனது இங்கதான் கரையை கடக்கிறதா இருக்கிறதா இந்தியன் மீட்டராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் நம்மளுக்கு தெரிவிச்சிருக்கிறாங்க. மகாபலிபுரத்துல இருந்து காரைக்காலுக்கு நடுவுல இருக்கிற புதுச்சேரிக்கு பக்கத்துல தான் இந்த புயல் கரையை கடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்க கடலை பாத்தீங்கன்னாலே எவ்வளவு சீற்றத்தோட இந்த அலைகள் வந்து வருது அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. அந்த சீற்றம் இதுக்கு காரணம் வந்து புதுச்சேரியில இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த புயலானது தற்போது நிலை கொண்டிருக்கிறதா வந்து சொல்றாங்க. இது இன்னும் நம்ம வந்து கரையை நோக்கி வரும். அந்த கரையை நோக்கி வரும்போது இன்னுமே வந்து இந்த அலைகளும் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி இங்க காற்றும் வந்து பயங்கரமா வீசுது. காத்து வீசுது வந்து எழுபதுல இருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீட்ல வந்து இந்த காத்தானது வீசுறதை நம்மளால பார்க்க முடியுது. அது நம்மளுக்கே வந்து ஃபீல் ஆகுது. நம்மளால வந்து ஒரு இடத்துல சரியா நிக்க கூட முடியல. அந்த அளவுக்கு வந்து இந்த காத்து நம்ம மேல வந்து அடிக்குது. அதே மாதிரி மழையும் வந்து நிக்காம கொட்டிட்டே இருக்கிறதுனால இது வந்து இந்த புயல் கரையை கடக்கிற வரைக்கும் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு அதே மாதிரி tamilnadu கவர்மெண்டா இருக்கட்டும், புதுச்சேரி தோட அரசாங்கமா இருக்கட்டும், நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. இங்க வந்து பீச்ல மக்களுக்கு அனுமதியே கிடையாது. சென்னையிலயும் தமிழ்நாட்டிலையும் இதே நிலைமை தான். பீச்ல யாருக்குமே அனுமதி கிடையாது. அதே மாதிரி போலீஸ் எல்லா இடத்துலயும் பாதுகாப்புக்காக இருக்கிறாங்க. இந்த என்டிஆர்எஃப் அண்ட் எஸ்டிஆர்எஃப் இந்த இரு படைகளுமே வந்து ஸ்டாண்ட் பைல வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், கார்பரேஷன்ல இருக்கிற எம்ப்ளாயிஸ், இந்த மாதிரி எல்லாருமே அங்கங்க ஸ்டாண்ட் பைக்காக வைக்க வச்சிருக்காங்க. ஸோ that மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா இமீடியட்டா அவங்களால போய் உடனே உதவ முடியும் அப்படின்றதுக்காக எல்லாமே இந்த அரசாங்கங்கள் வந்து தயார் நிலையில வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஐஎம்டி என்ன வந்து முன்னாடி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு மதியம் வந்து இந்த புயலானது கரையை கடக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் தான் சொன்னாங்க இது இன்னும் டிலே ஆகுது, ஏன்னா இந்த புயல் ரொம்ப மெதுவா வந்து நகர்ந்துகிட்டு இருக்கு, அதனால இன்னைக்கு ராத்திரி அல்லது நள்ளிரவுல தான் இது வந்து கரையை கடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்காகவும் வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இது என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமா புதுச்சேரி காரைக்கால் இல்லாம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட நார்தர்ன் வடக்குல இருக்கக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாதிரி தமிழ்நாட்டோட வடக்கு பகுதியில இருக்கிற மாவட்டங்களுக்கு தான் வந்து இந்த மழையானது அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் ரெட் அலர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் அரசாங்கத்துல இருந்து சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து மக்களும் வந்து பின்பற்றி ஒத்துழைப்பு கொடுத்தாதான் இதை வந்து நம்ம தாக்கு பிடிச்சி இதுல இருந்து கடந்து நம்ம வந்து வர முடியும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ எல்லாருமே வந்து பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்றதுதான் இந்த நேரத்துல ரொம்ப முக்கியம். பால், அப்புறம் சின்ன மளிகை சாமான்கள், அப்புறம் காய்கறிகள், இந்த மாதிரி தேவையான விஷயத்த நம்ம கிட்ட இருக்கிற அளவுக்கு யூஸ் பண்ணிட்டு வீட்டுல நம்ம பத்திரமா இருந்தாதான் வெளியில நம்மள மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் வந்து சேஃப்டியா இருக்கும். அவங்களாலையும் வந்து நம்மளுக்காக நிறைய உழைக்க முடியும்ன்றதை வந்து இந்த நேரத்தை நம்ம பதிவு பண்ணணும். இந்த புயலானது இன்னைக்கு இரவு கரையை கடந்ததுக்கு அப்புறம் விஷயம் எல்லா இங்க இருக்கிற எல்லா நிலைமையும் வந்து மறுபடியும் நார்மலா மாறும் அப்படின்றதுதான் நம்பிக்கை. அது வரைக்கும் மக்களும் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து அரசாங்கத்தோட சேர்ந்து இந்த ஒரு கடினமான நாளை நம்ம வந்து கடந்துட்டா இந்த புயல் ஃபெஞ்சல் ஆனது கடந்து போயிடும் அப்படின்றதுதான். டைம்ஸ் now செய்திக்காக.